அடா பாவிகளா, கடைசி நேரத்துல போய் இப்படி சொதப்பி அநியாயமா பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகிற வாய்ப்பை போய் இழந்துட்டீங்களையா. இப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு வந்து கடைசி ஓவர்ல நம்ம சிஎஸ்கே பதினேழு ரன் எடுத்தா நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகிற மாதிரி வந்துருந்துச்சு. அப்ப களத்துல வந்து ஜடேஜாவும் தோனி தாங்க வந்திருந்தாங்க. அப்ப அந்த ஓவர் பவுலிங் போட யார் வந்தாருன்னு பாத்தீங்கன்னா எஸ் தயால் வந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல தோனி சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. அடுத்த பாலும் சிக்ஸ் அடிக்க போறேன்னு சொல்லிட்டு பவுண்டரி லைன்ல போய் ஸ்வப்னில் சிங்குக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. அடுத்து வந்து நாலு பால்ல பதினோரு ரன்னு தானே, ஈஸியா வந்து எடுத்துருவாங்க. ஜடேஜா வந்து இருக்காரு, தாக்கூர் வந்து ஒரு சிங்கிள் எடுத்து கொடுத்தா போதும், அவருக்கு வந்து ஸ்ட்ரைக் கிடைச்சு இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா ரெண்டு பேருமே ஒண்ணுமே பண்ணாம இந்த மேட்சை வந்து நம்ம தோத்துட்டோம். தோத்தது மட்டும் இல்லாம பிளே ஆஃப்க்கு வந்து நம்ம வந்து குவாலிஃபை ஆக முடியலங்க. அதனால இந்த மேட்சை ஆர்சிபி வின் பண்ணது மட்டும் இல்லாம ரொம்ப ஈஸியா பிளே ஆஃப் வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இதுதாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயிண்டா வந்து ஆயிருச்சு. உண்மையிலே இன்னைக்கு மேட்சை சிஎஸ்கே தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் ரச்சின் ரவீந்திராவோட ரன் அவுட் தாங்க. அந்த விஷயத்துல தப்பு பண்ணனாலதான் சிஎஸ்கே இந்த மேட்ச் இழந்தது மட்டும் இல்லாம பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்பை இழந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி பதினெட்டு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா இன்னைக்கு மேட்ச் வின் பண்ணணும்னு கூட நமக்கு அவசியம் இல்ல, இருநூத்தி ஒரு ரன் எடுத்தா வந்து போதும், நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம், அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து விளையாடலாம்னு நினைச்சா இன்னைக்கு வந்து ருத்ராஜ் காயக்வாட் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் டேரி மிச்சலும் காலி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஹானேவும் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா ஒரு கட்டத்துல ரச்சின் ரவீந்திராவும் சிவம் துபே வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரச்சின் ரவீந்திரா வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சிவம் துபே வந்து ரொம்ப பொறுமையா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்பதான் ரச்சின் ரவீந்திரா இருக்க வரைக்கும் இந்த மேட்ச்ல வந்து உயிர் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா சிவம் துபேவோட தப்புனால அநியாயமா ரச்சின் ரவீந்திரா வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. என்னன்னா அப்ப வந்து சிங்கிள் ஓடி வந்துட்டு அதுக்கப்புறம் டபுள் ரன் ஓட வந்து சிவம் துபே வந்தவுடனே இங்கிட்ட இருந்து ரச்சின் ரவீந்திரா வந்து வேணா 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 அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் கேட்காம சிவம் துபே வந்து அங்கிட்ட இருந்து இங்கிட்டு கிராஸ் ஆகி வந்துட்டாருங்க. இதனால வந்து அநியாயமா ரச்சின் ரவீந்திரா வந்து அவுட் ஆயிட்டாரு. அந்த ஒரு ரன் அவுட் தான் அப்படியே வந்து மேட்சை வந்து மாத்திருச்சு. சரி, இவரை தான் தேவையில்லாம ரன் அவுட் பண்ணி விட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல அந்த தப்பை சரி பண்ணும் விதமா சிவம் துபே விளையாடுவாருன்னு பார்த்தா இன்னைக்கு அவர் பால தின்னதாங்க வந்து மிச்சம். ஒரு கட்டத்துல அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் அவுட் ஆனவுடனே சாண்டர் வந்து ஏதாவது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு, ஏதாவது வந்து பண்ணுவாருன்னு பார்த்தா அவரை வந்து டுப்ளிசஸ் ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சு அவரை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் தோனியும் சேர்ந்து கொஞ்சம் மேட்சை வந்து கொண்டு வந்தாங்க. கடைசி ஓவர்ல வந்து எப்படியும் சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போயிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் வந்து இருந்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஓவர்ல சொதப்புனால இந்த மேட்சை தோத்தது மட்டும் இல்லாம நம்ம பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்பே வந்து இழந்துட்டோம். இப்ப இதுக்குதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா புலம்பி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா இந்த மேட்சை நீங்க தோத்ததுக்கான காரணம் மோசமான பவுலிங் தான். ஏன்னா அவங்களோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து எக்கச்சக்கமா ரன்னை வந்து வாரி கொடுத்தாங்க. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி இதுக்கு தகுந்தாப்புல விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா அழகா நீங்க வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிருக்கலாம். எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு இருந்து நீங்க வந்து இப்படி மிஸ் பண்ணிட்டீங்க, ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா உண்மையில இந்த விஷயத்துல ஆர்சிபியை பாராட்டியே ஆகணுங்க. இந்த சீசன் ஸ்டார்டிங்ல யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம் ஆர்சிபி பிளே ஆஃப்க்கு வருவாங்கன்னு சொல்லி. ஆனா பாதி சீசனுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய கம்பேக் வந்து கொடுத்து தொடர்ந்து அஞ்சு மேட்சை வின் பண்ணி நாங்க சிஎஸ்கே வின் பண்ணுவோம், நாங்க எங்களோட கண்டிஷன் படி வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சே காமிச்சிட்டாங்க. உண்மையிலே ஆர்சிபி வந்து இந்த சீசன்ல மிகப்பெரிய கம்பேக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.